வணக்கம் நண்பர்களே. திருமலையில் பல்வேறு விழாக்கள் வெகு விமர்சையாக நடைபெற்று வரும் சூழ்நிலையில் மார்கழி மாதத்தில் வரும் ஏகாதசி திதியன்று கொண்டாடப்படும் வைகுண்ட ஏகாதசி அல்லது சொர்க்கவாசல் என்று அழைக்கப்படும் பெருவிழா ஆனது வெகு விமர்சையாக அனைத்து விஷ்ணு கோயில்களிலும் கொண்டாடப்படுகின்றது. ஆண்டுக்கு ஒரு முறை மட்டுமே கொண்டாடப்பட்டு வரும் வைகுண்ட ஏகாதசி நிகழ்ச்சியானது இந்த இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் வருடம் இரண்டு முறை கொண்டாடப்பட இருக்கின்றது. அதில் முதலாவதாக இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு ஜனவரி மாதம் ஒன்பதாம் தேதி வியாழக்கிழமை பிற்பகல் பன்னிரண்டு மணிக்கு மேல் துவங்கும் ஏகாதசி திதி ஜனவரி மாதம் பத்தாம் தேதி காலை பத்து மணி வரை கடைபிடிக்கப்படுகின்றது. இந்த குறிப்பிட்ட நேரத்தில் அனைத்து பிரசித்தி பெற்ற பெருமாள் கோயில்களிலும் சொர்க்கவாசல் நிகழ்ச்சிகளானது நடத்தப்படுகின்றது. வைகுண்ட வாசல் அல்லது பரமபத வாசல் என்று அழைக்கப்படும் இந்த வாயிலே விஷ்ணுவை வழிபடும் பக்தர்கள் மோட்சம் அடைவதற்கான வழி என்று உணர்த்துவதாக திறக்கப்பட்டு முதலில் பெருமாள் அவ்வழியே கடந்து செல்ல தொடர்ந்து அவரது பக்தர்கள் அவ்வழியே அனுமதிக்கப்படுகின்றார்கள். அந்த வகையில் திருமலையில் ஜனவரி மாதம் பத்தாம் தேதி வெள்ளிக்கிழமை வைகுண்ட பரமபத வாசல் திறக்கப்பட உள்ளது. இந்த சேவையானது ஜனவரி மாதம் பத்தாம் தேதி முதல் தொடர்ந்து பத்து நாட்களுக்கு, அதாவது ஜனவரி மாதம் பத்தொன்பதாம் தேதி வரை பத்து நாட்களுக்கு பெருமாளின் பக்தர்கள் இந்த வாசல் வழியாக கடந்து செல்ல அனுமதிக்கப்படுகின்றார்கள். திருமலையில் நடைபெறுகின்ற இந்த வைகுண்ட துவார தரிசனத்திற்காக சிறப்பு முன்பதிவுக்கான தகவல்கள் திருப்பதி திருமலை தேவஸ்தான நிர்வாகத்தால் அறிவிக்கப்பட்டுள்ளது. அதன்படி வருகின்ற டிசம்பர் மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி திங்கட்கிழமை காலை பதினோரு மணி அளவில் ஸ்ரீவாணி நன்கொடையாளர்களுக்கான வைகுண்ட துவார தரிசனத்திற்கான முன்பதிவுகள் துவங்குகின்றன. இதைத் தொடர்ந்து இருபத்தி நான்காம் தேதி செவ்வாய்க்கிழமை காலை பதினோரு மணி அளவில் வைகுண்ட துவார தரிசனத்திற்கான சிறப்பு வழி முன்னூறு ரூபாய் தரிசன டிக்கெட்கள் ஆன்லைனில் வெளியிடப்படுவதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. ஸ்ரீவாணி நன்கொடையாளர்களுக்கான இந்த சிறப்பு வழி தரிசன டிக்கெட்டை பெற விரும்புபவர்கள் ஒரு நபருக்கு குறைந்தபட்சம் பத்தாயிரம் ரூபாய் நன்கொடையாக வழங்க வேண்டும். மேலும் கூடுதலாக முன்னூறு ரூபாய் செலுத்தி துவார தரிசனத்திற்கான முன்பதிவு டிக்கெட்டுகளை ஆன்லைன் மூலமாகவும் பெறலாம். சிறப்பு வழி முன்னூறு ரூபாய் தரிசன டிக்கெட்டுகள் முற்றிலும் ஆன்லைனில் மட்டுமே விநியோகிக்கப்படும் என்றும் அறிவிக்கப்பட்டுள்ளது. ஸ்ரீவாணி நன்கொடையாளர்களுக்கான தரிசனமும் சிறப்பு வழி முன்னூறு ரூபாய் தரிசனங்கள் ஆகிய இரண்டு டிக்கெட்டுமே முழுக்க முழுக்க ஆன்லைன்ல மட்டும்தான் விநியோகிக்கப்படுங்க. நாம திருப்பதிக்கே நேரில் போய் டிக்கெட் வாங்கணும்னு முடிவு பண்ணோம்னா ஸ்லாட்டட் சர்ம தரிசனம் என்று அழைக்கப்படும் இந்த டிக்கெட்டானது திருமலையில ஒரு இடத்துலையும் திருப்பதியில எட்டு இடங்கள்ல வந்து இந்த சிறப்பு டோக்கன்கள் வழங்கப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. அதன்படி திருப்பதியில் எம் ஆர் பள்ளி, ஜிவகோனா, ராமநாயுடு பள்ளி, ராமச்சந்திரா புஷ்கரணி, இந்திரா மைதானம், ஸ்ரீனிவாசம் காம்ப்ளெக்ஸ், விஷ்ணு நிவாசம் காம்ப்ளெக்ஸ், பூதேவி காம்ப்ளெக்ஸ் ஆகிய பகுதிகள் திருப்பதியிலும் திருமலையில் கௌஸ்துபம் விருந்தினர் மாளிகையில் வழங்கப்படும் என்றும் அறிவிக்கப்பட்டுள்ளது.
இந்த பத்து நாள் வைகுண்ட ஏகாதசி துவார தரிசனத்திற்கான ஸ்லாட்டட் சர்வ தரிசன டிக்கெட்கள் அனைத்தும் ஒரே நாளில் பின் தேதியிட்டு வழங்கப்படுகின்றது. அதனால் இந்த குறிப்பிட்ட இடங்களில் கூட்டம் கொஞ்சம் அதிகமாக இருக்கும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. மேலே குறிப்பிட்டுள்ள ஆன்லைன் அல்லது ஆஃப்லைன் மோடுகளில் இந்த முன் அனுமதி டோக்கன்கள் பெற்றிருந்தால் மட்டுமே திருமலையில் மூலவரை தரிசித்து வைகுண்ட துவாரம் வழியாக அனுமதிக்கப்படுவார்கள் என அறிவிக்கப்பட்டுள்ளது. தொடர்ந்து ஜனவரி மாதம் பத்தாம் தேதி வைகுண்ட ஏகாதசி திதி அன்று காலை ஒன்பது மணி முதல் பதினோரு மணி வரை மலையப்ப சுவாமி தங்க ரதத்தில் நான்கு மாட வீதிகளில் உலா வந்து காட்சியளிப்பார் என்றும், ஜனவரி மாதம் பதினோராம் தேதி காலை ஐந்து மணி முப்பது நிமிடங்கள் முதல் ஆறு மணி முப்பது நிமிடங்கள் வரை ஸ்ரீவாரி புஷ்கரணியில் சக்கர ஸ்நானமானது நடைபெறும் என்றும் அறிவிக்கப்பட்டுள்ளது. வைகுண்ட தரிசனத்தை முன்னிட்டு பெருமாளுக்கு சிறப்பு மாலைகள் அணிந்து வரும் பக்தர்களுக்கு அனுமதி வழங்கப்பட மாட்டாது என தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஏற்கனவே முந்நூறு ரூபாய் தரிசனத்தில் புக் பண்ணியிருக்கோம், இல்ல மற்ற சேவைகளுக்கு புக் பண்ணி பண்ணியிருந்தாலும் வைகுண்ட துவார சிறப்பு ஆன்லைன் மூலம் புக்கிங் செய்ய அனுமதிக்கப்படுவீர்கள். திருமலையில் நடைபெறும் இந்த பெருவிழாவில் கலந்து கொள்ள விரும்புவோர் இந்த பத்து நாட்களுக்குள் தங்களால் முடிந்த தினத்தன்று திருமலை திருப்பதி தேவஸ்தானத்தின் அதிகாரப்பூர்வ இணையதளமான T T Devasthanams dot A P dot G O V dot in என்ற இணையதளம் மூலமாகவும் டிடி தேவஸ்தானம் என்ற மொபைல் செயலியின் மூலமாகவும் வைகுண்ட துவார தரிசனத்திற்கான சிறப்பு முன்பதிவுகள் செய்து கொள்ளலாம் என்று திருமலை திருப்பதி தேவஸ்தான நிர்வாகத்தால் அறிவிக்கப்பட்டுள்ளது. கூடுதல் தகவல்கள் அல்லது திருமலையில் நடைபெறும் வேறு சில தகவல்களை பெறுவதற்கு கமெண்ட்ல பதிவிடவும். மேலும் திருமலை மற்றும் திருப்பதியில் நடைபெறுகின்ற பல்வேறு நிகழ்ச்சிகள் குறித்து தகவல்களை தெரிந்து கொள்ள எங்க சேனலை சப்ஸ்கிரைப் செஞ்சு உங்க பேராதரவை கொடுங்க. எங்க வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, குறைஞ்சபட்சம் ஒரு ஷேராவது பண்ணுங்க, கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, முடிஞ்சா கமெண்ட் பண்ணுங்க.